வெற்றி இருக்கு, லாபம் இருக்கு, எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க, ஒரு பெருமை மிகு வாழ்க்கை. வாக்குவாதம் பண்ணாதீங்க, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை அழிச்சிரும். நீங்க கவலைப்பட்டீங்கன்னா நீங்க தோத்து போயிருவீங்க. நீங்க கோபப்பட்டீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனைகள் உருவாகலாம். பயம் நம்மளை பார்த்து பயந்து போகணும். தொழிலையும் தொழில் லாபத்திலையும் பட்டாசு கலப்பலாம். உங்களை லட்சத்துல ஒருவனா மாத்திருவேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனில் இரவு நேரத்தில் ஒரு பதினோரு மணிக்கு மேலே மிட் நைட் போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கு. இது மிதுன ராசிக்கு இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கிற வீடியோ தொகுப்பு நண்பர்களே. ஜென்மகுரு வருது மே பதினான்கு, ராகு பேச்சு நடக்குது மே பதினெட்டு. அதில் ஒன்பதாம் வீட்டுக்கு ராகு போகிறான், மூணாம் வீட்டுக்கு கேது போகிறான். அதில் எந்த தொந்தரவும் இல்லை. சனி பேச்சு ஆல்ரெடி நடந்துருச்சு. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்காரு சுக்கிரனோட. ஸோ ஒரு டிபிக்கல் சுச்சுவேஷன். ராசி புதன் வந்து பத்தாம் வீட்டில் இருக்காரு. ஒரு இருபத்தி மூன்றாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து உங்களுக்கு ஆறாம் தேதி அன்னைக்கு சாரி அவர் வந்து பத்துலேருந்து பதினொன்று போறாரு. சூரியன் புதன் சேர்க்கை வந்து அப்படியே தொடர்ந்து இருந்துட்டே இருக்குது. அப்போ நீங்கள் பார்த்துனாங்க அந்த ராசியாவதி ரொம்ப வலுத்துட்டாருன்னு நம்மளால சொல்ல முடியாது. அடுத்தது புதன் வந்து ரிஷபத்துக்கு வந்து உங்களுக்கு இருபத்தி மூணு மேலே வர வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ரிஷபத்துக்கு வந்தவர் சூரியன் புதன் சேர்க்கைங்கிற மாதிரி இது ஆகுது. அப்போ இந்த பாயிண்ட்ல இந்த ஜாதகத்தை நம்ம இந்த இந்த மாதத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் மே மாதத்தை அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, நம்மளுக்கு வெற்றி இருக்கு, லாபம் இருக்கு, தொழில் இருக்கு, எக்ஸ்ட்ரீமா போகுது. வெற்றி, லாபம், தொழில், தொழில் விருத்தி கிரேட், வீட்டுக்கு வெளியில லவ்லிங்கிற மாதிரி போகுது ஆக்சுவலி. ஸோ இது வந்து இன் பிரின்சிபல் சொல்லிட்டேன், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போறேன் நண்பர்களே. இந்த டைம் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னாங்க, உடம்பு மனசும் ஓரளவுக்கு பரவாயில்ல, உடம்பு மனசும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ராசி அது லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ராசி லாபஸ்தானத்துல வந்து இருபத்தி மூணு மே வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. இது இவன் இந்த சூரியனோடு இருக்காரு. ஒரு பெரிய சங்கடம் இல்லை, ஒரு பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு உடம்புக்கு சின்ன சங்கடங்கள் வரலாம்னா வரலாம். அதை தவிர உடம்பு மனசும் more than ninety ninety five percentage ராயலா இருக்கு. எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க. வாக்குவாதங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆர்குமெண்ட்ஸ் ஏற்படுறதுக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் நீசம் இல்லையா மே மாதம் முழுவதும். அப்போ வந்து உங்க குடும்பத்தில் ஆர்கியூ பண்ணிக்கிறதுக்கோ வெளியே நண்பர்களோட ஆர்கியூ பண்ணிக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன, ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் நீசம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க, எந்த டவுட்டுமே இல்லை. ஈவன் பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் புதன் சேர்க்கை வரும் பதினாலு மேக்கு பிறகு, அப்பவும் கூட எடுக்கிற முடிவுல ஜெயிக்கலாம். டயர்ட் ஆகலாம், நீங்கள் கொஞ்சம் ஏமாந்தா நீங்கள் கவலைப்படலாம்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்த பாயிண்ட்ல நம்ம என்ன போறோம், சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனத்துல நீங்க அட்டகாசமா இருக்கிறீங்கன்னு சொல்லிடலாம். இப்ப திரும்ப உடம்புக்கு வர பொழுது, ஏன்னா சுகஸ்தானத்தை பத்தி யோசிக்கிற பொழுது நம்ம ராசியை பத்தி யோசிக்க இருக்குது. அப்ப ராசியில குரு வர்றாரு பதினாலு மேக்கு பிறகு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிஷப ராசிக்கு வர்றது இருபத்தி மூணு மேல. அப்ப இருபத்தி மூணு மேக்கு பிறகு உங்களுக்கு அந்த ஜென்ம குரு பன்னெண்டாம் வீட்டுல புதன் அப்படிங்கிறது மைல்டா உடம்பே மனசு ஒரு அமுத்து அமுத்துது. உடம்பும் மனசும் அவ்வளவு ஹெல்த்தியா இல்ல லாஸ்ட் வீக் ஆஃப் மேல மைண்ட்ல வச்சுக்கணும். அதை தவிர குழந்தைங்க பெயர், புகழ், மரியாதை, வெற்றி, அந்தஸ்து, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெருமை மிகு வாழ்க்கை, அதுல எந்த ஒரு குறையுமே இல்லை. உங்க குழந்தையோட நல்லா இருக்கீங்க, வெளி உலக தொடர்பு நீங்க நல்லா இருக்கீங்க.
பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்குது. ஸோ சம்ஹவ் ஒரு மதிப்பான ஒரு வாழ்க்கையை வெளியில் எடுத்துட்டு போறீங்க. ஆனால் தினசரி வாழ்க்கை ஸ்லைட்லி not in control. அதாவது இன்னைக்கு நடக்கலாம் நினைக்கிற நிகழ்ச்சி நாளைக்கு நடக்கலாம், அடுத்த வாரம் நடக்கலாம், இந்த வாரம் நடக்க வேண்டியது அடுத்த வாரம் நடக்கலாம், இந்த மாசம் நடக்கிறது அடுத்த மாசம் நடக்கலாம். சம்டைம்ஸ் காரியங்கள் லேட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு நேரத்தில் நீங்க கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு பேச்சில் மூணாம் வீட்டுல வர கேது எடுக்கிற முடிவுல ஜெயிக்க வைக்கிறார், நீங்க பயப்படாதீங்க. ஆனால் கடனோ கவலையோ போட்டியோ பொறாமையோ உங்களை தொந்தரவு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த ஆறுக்குரிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டுல நீசம் அடையக்கூடாது. அப்ப வந்து போட்டி போட்டோம்னா வருத்தம் வரலாம், தோத்து போகலாம், காயம் ஏற்படலாம், மனக்காயத்தை நான் சொல்றேன், காயங்கள் ஏற்படலாம். ஒரு டிஃபெண்டிங்க்கே இந்த மாசம் முழுவதும் போயிடலாம். அதனால எந்த காரணத்து கொண்டும் இந்த மாதத்துல நீங்க ஆர்குமெண்ட்ஸே வச்சுக்காதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, பையர்ஸா இருந்தாலும் சரி, செல்லர்ஸா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, படிக்கிற பசங்களா இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பொறுமையாக வாழ்க்கை எடுத்துட்டு போவாங்க நண்பர்களே இந்த காலகட்டத்தில் மே மாதத்துல. ஏன்னா செவ்வாய் இந்த மே மாதம் முழுவதும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் நீசம். இப்ப ஏழாம் வீட்டுல இருந்து அப்படியே நான் மேல போறது. அதுக்கு முன்னால உங்களுக்கு எப்பொழுதும் சொல்றதான், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிபிகேஷனுக்குள்ள போய் எனக்கு ஆல் நோட்டிபிகேஷன் கொடுத்துருங்க, எல்லா வீடியோக்களையும் பாருங்க. இப்போ இந்த மாத பலன் தர்றேன். இந்த மாத பலன் தருவது பாருங்க, இது வந்து இப்ப கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறான் மே ஒன்னாம் தேதிங்கிற ஒரு சார்ட். அதே மாதிரி பாருங்க, இந்த கிரகம் எப்படியெல்லாம் மாறுறான். இப்ப வந்து செவ்வாய் எப்படி இருக்கான், புதன் எப்படி இருக்கான், புதன் ரெண்டு தடவை இடம் மாறுறான், எப்படி மாறுறான், அடுத்து சூரியன் எங்க போறான், குரு எங்க போறான், ராகு எப்படி மாறுறான், கேது மாறுறான், சுக்கிரன் மாறுறான், எல்லா விஷயங்களையும் வச்சுட்டு தான். ஈவன் டைம் இப்ப நம்ம எவ்வளவு நேரம் ஆயிருக்கு, அஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருக்கோம், இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு தான் இந்த பலனுக்கே நான் வரேன். அப்ப நம்மளே இது வந்து ஒரு தோராயமானது அல்ல. எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு மிதுன ராசிக்கு இது பொருந்தும். ஒரு இருபது பர்சன்டேஜ் பொருந்தலைன்னா அது தயவு செய்து ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை போய் பாருங்க, அவர்கிட்ட கைடன்ஸ் வாங்குங்க. ஏன்னா இது வந்து ராசி பலன் லக்ன பலன் அல்ல. அப்போ ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, உங்களை கைடு பண்ணல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்றேன், நம்ம ஜெயிக்கிற வழி பார்க்கலாம். ஃபைன் நம்ம இப்போ அடுத்த பாயிண்ட்ல போக போறேன். இது வந்து ஏழு குறி குரு ஏழாம் வீட்டை பார்க்கிறான். அப்ப குடும்ப ஒற்றுமைக்கு நல்லா இருக்குது, மனைவியோட நன்றாக பாருங்க. குடும்பம் ரெண்டாவது ஸ்தானத்து செவ்வாய் நீச்சங்கிற பொழுது நான் குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கவனமா இருக்குன்னு சொன்னேன். ஆனா என்ன சமூகம் வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா ஜென்மகுரு ஏழாம் வீட்டை பார்க்கிற பொழுது மனைவியோடைய நண்பர்களோடையும் கூட்டாளிகளோடையும் வாக்குவாதம் வராமல் தடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு அர்த்தம் வருது. அப்போ it's not out of our control. நீங்கள் கோபத்துல நீங்க அதிகமா உணர்ச்சிப்பட்டீங்கனாலோ, கோபத்தை வெளிப்படுத்தினாலோ, நீங்கள் கவலைப்பட்டீங்கனாலோ, பயந்தீங்கனாலோ உங்களுக்கு அந்த இடத்துல இந்த மாசத்துல உங்களுடைய மனைவியோடைய நண்பர்களோடையும் தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் வரும். நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க, கவலை, கோபம், பயம், சண்டை இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை அழிச்சிரும். நீங்க கவலைப்பட்டீங்கன்னா நீங்க தோத்து போயிருவீங்க. நீங்க கோபப்பட்டீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனைகள் உருவாகலாம், அழிவு ஏற்படலாம், அதுலேயும் நீங்க தோத்து போயிருவீங்க. பயப்பட்டீங்கனாலும் அதே தான், பயம் நம்மளை பார்த்து பயந்து போகணும், கவலை நம்மளை பார்த்து கவலைப்படணும். அந்த மாதிரி இருந்து பழங்க, கோபத்தை விட்டு ஒழிங்க, நீட்டாக ஃபீ பீஸ்ஃபுல்லாக லைஃப் எடுத்துகிட்டு போகிறது நன்றாக இருக்கும். ஏன் இந்த அட்வைஸ் சொன்னால், ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் நீச்சமாக இருக்கலாம், உங்களுக்கு கோபம் வரலாம். அதை தவிர உங்களுக்கு ஆயுசு கெட்டி, ஏன்னா ஆயுள்காரன் சனி தான் தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனோட ஆயுசு கெட்டினா என்ன அர்த்தம்? உடம்பு நன்றாக இருக்கக்கூடிய ஐடியா உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் யோகா பண்ணலாம், நீங்கள் வாக்கிங் பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், ஸ்விம் பண்ணலாம். ஸோ உங்களுடைய உடம்பை நல்லா வச்சுக்கிட்டு நீண்ட காலத்துக்கான பிளானுக்குள்ளாக கூட நீங்கள் போகலாம். அதான் எட்டு குடி சனி பத்தாம் வீட்டில். அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்குது. ஒன்று, அதற்கான ஒன்பது குடி சனி வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறது, குரு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறது. அப்பாவளியாதி மிக அருமை. சகோதர சகோதரியிட்ட வேணா செவ்வாய் நீசங்களால தகராறுகள் வரலாம். ஆனால் ஜென்ரலாக அப்பாவுடைய பெயர் புகழ் மரியாதை, தாத்தாவுடைய பெயர் புகழ் மரியாதை, அப்பாவுடைய ஆதியில் சில நல்லது நடக்கலாம்னு மாதிரி அர்த்தம். உங்களுடைய அறிவும் திறமையும் ஜெயிக்குன்னு அர்த்தம். தொழிலையும் தொழில் லாபத்திலையும் பட்டாசு கலப்பலாம். இதை பற்றி பேசுகிற பொழுது மட்டும் நண்பர்களே, ஒரு அருமையான விஷயத்தை நான் டச் பண்ணுறேன். அதாவது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ ஏழ்மையில் இருக்கிறாங்க, இப்போ நான் ஜாதகம் பார்க்குறேங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், கட்டுப்படி ஆகலை சார் அப்படின்னா நான் வேணா ஃப்ரீயாக பார்க்கட்டுமா அப்படின்னு இடத்துல நான் வர முடியாது. ஏன்னா நான் வந்து உங்களால் பணம் கொடுக்க முடியாத இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா நான் ஃப்ரீயாக ஜோசியம் பார்த்தா நீங்கள் ஜெயிக்கிறது கஷ்டம். தொடர்ந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மாதத்துக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது ஒதுக்கி ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்தேன்னா தான் உங்களை என்னால் ஜெயிக்க முடியும், ஜெயிக்க வைக்க முடியும். அப்போ ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்கு நான் ஃப்ரீ கால் பேசுறேன்னா எனக்கு ஆயிரம் மணி நேரம் தேவைப்படும். அவ்வளோ டைம் நம்மள்ட்ட இல்லை. அப்போ ஸ்டில் என்னால் உங்களை ஜெயிக்க வைக்க முடியும். எப்படின்னா ஃப்ரீயாக மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குற, அதுக்கு பேர் வெற்றி பிளான். உங்களை லட்சத்தில் ஒருவனா மாற்றிடுவேன். அதாவது ஒரே மாதத்தில் பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கிடைச்சிரும். ரெண்டு மாதத்துக்குள்ள உங்களுடைய ஒரு இலக்கு ஓரளவுக்கு தெரியும், வெற்றி நோக்கி உங்களால் போக முடியும். மூணு மாதத்துக்குள்ளார ஓரளவுக்கு நீங்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது ஃப்ரீ பிளான்ல லட்சத்தில் ஒருவனா மாறதுனால. இப்போ கோயம்புத்தூர்ல முப்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா நீங்க முப்பது லட்சத்தில் முப்பது லட்சத்தில் ஒருத்தரா மாறிடலாம். அந்த ரெண்டு மூணு மாதம் கழிச்சு நீங்க பாலாஜி பிளானுக்குள்ள என்ட்ராங்க. ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் உங்களுக்கு சொல்லித் தரேன். இந்த வெற்றி பிளான் அப்படின்னாங்க daily one hour Zoom call ஒரு நாலஞ்சு மணி நேரம் அவ்வளவுதான். நீங்க Balaji plan daily one or two ஹவர்ஸுங்க உங்களுக்கு வந்து ஒரு பத்து நாள்ல ஒரு பதினஞ்சு மணி நேரம் வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போறேன். டயட்டா மீட் பண்ண போறோம். அதுல உங்களை வந்து மில்லியன் ஒருத்தரா மாத்திருவேன். பத்து லட்சத்துல ஒருத்தராக மாற்ற முடியும். அப்படின்னா ஐந்து வருட இலக்கை உங்களுக்கு ஒரே வருடத்தில் அடையலாம், ஐந்து மடங்கு அடையலாம்னு சொல்லலாம். அல்லது நூறு மடங்கு மன தெளிவு மன உறுதி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பத்து லட்சத்தில் வந்து போது நீங்கள் மில்லியனர், பெரிய பணக்காரனாக மாறுவதற்கான வாய்ப்பு. சில மாதங்களே உங்களுக்கு என்ன ஆயிரும், உலக லெவலில் வரலாமான்னு உங்களுக்கு ஆசை வந்துடும். இப்போ ஏற்கனவே என்கிட்ட மெடிடேஷன் கற்றுக்கிட்டவங்களாம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால மலேசியா வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து இப்போ பாலாஜி பிளான்ல இருந்தவர் லட்சுமி பிளானுக்கு நீ அப்கிரேட் பண்ணுங்க வந்து பார்த்துட்டு போயிட்டார். இப்போ ரெண்டாம் தேதி வரைக்கும் கனடால இருந்து அரவிந்தன் ஒருத்தர் வந்து என்னை பார்க்குறாரு. அதன் பிறகு லண்டன்ல இருந்து ராஜ்குமார் ஒருத்தர் வந்து பார்க்குறாரு. ஆல்ரெடி போலந்துல, அபுதாபில ஏகப்பட்ட நபர்களுக்கு இந்த தியானத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். அவங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜ் லட்சுமி பிளான் என்னன்னு கேட்டாங்க, உங்களை கோடியில் ஒருத்தரா மாத்துறது. எட்நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி பேர் இருக்கிற பாப்புலேஷன் உங்களை கோடியில் ஒருத்தரை மாத்திர என்ன அர்த்தம்? உலகத்தின் சிறந்த ஆயுர்வேதத்தில் ஒருத்தரா நீங்க வர முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் மட்டும் மார்க்கம் வந்து அவ்வளவுதான். மனசு இருந்ததுன்னா ஜெயிச்சலாம். மனசை தான் உருவாக்க போறோம். கடவுள்லாம் என்னன்னு தெரிஞ்சு போயிடும். நீங்க யாரும் முதல்ல தெரிஞ்சு போயிடும். தன்னைத்தான் அறிந்ததான் அறிவு. ஸோ பயமற்ற மனத்தெளிவுள்ள இன்பகரமான நிம்மதியான வெற்றிகரமான வாழ்க்கை பயணத்துக்கு என்னால் உங்களை எடுத்துட்டு போக முடியும். நான் உங்களுக்கு பயன்படுவேன். என்ன காரணம்? ஜென்ம குரு கொஞ்சம் வந்து தடுத்து நிறுத்திடும். தொழிற்ஸ்தானத்தை சனி எக்ஸலண்டா ஜெயிக்க வைக்கும். பாருங்க, கொஞ்சம் வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொல்றோம், எக்ஸலண்டா ஜெயிக்க வைக்கும்னு சொல்றோம். அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு அழகா நம்ம ஒற்றுமையா நம்ம டிராவல் பண்ணோம்னா பெருத்த வெற்றியடல் நம்பர்களே, நான் உங்களுக்கு மிகவும் பயன்படுவேன். இந்த தொழிற்ஸ்தானம் தொழிற்ஸ்தானத்துல சனி அந்த சனி சாரத்திலே இருக்கான், எக்ஸ்ட்ராடினரி. அதே மாதிரி கேது மூன்றாம் வீட்டுல இருந்து உங்களுக்கு எட்டாம் பார்வையாக தொழிற்ஸ்தானத்தை தொடர்ந்து ஒன்றரை வருஷம் பார்க்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? தொடர்ந்து சனி சனிக்கு கேது பார்வை ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கு தொழிலுக்கு. அப்ப தொழில இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கம் மாறலாம், வேற நாட்டுக்கு போறான், வேற கல்ச்சர் கத்துக்கலாம், பெரிய மனிதனாக தொழிலை நீங்கள் உருவாகலாம், ப்ரொமோஷன் வாங்கலாம், வேறு நாட்டில் வேலை கிடைக்கலாம். அதன் பிறகு வேறு நாட்டில் வேலை இருக்கிறவங்க இன்னொரு நாட்டுக்கு மாறலாம், அல்லது அந்த நாட்டில் தொழில் செய்யலாம். கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில் கிரேட்டாக வரலாம். இந்த இந்தியா பாருங்க, நான் சொல்லியிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நியூ இயர் ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு போட்டிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஜனவரி ஒன்று டு மே பதினஞ்சில் ஒரு பெரிய கொலாப்ஸ் இருக்குது, பொருளாதார சிக்கல் வந்துடும், அது காரணம் வாரா இருக்கலாம், அது காரணம் வேற ஏதாச்சும் நேச்சுரல் பிரச்சனையாக இருக்கலாம், பட் சம்திங் எல்ஸு வார் ஈவன் ஒஸ்ட்டாக போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அது தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருந்தா எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது இரநூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகும் சனியும் ஒரே நட்சத்திரத்தில் புரட்டா நான்காம் பாசரத்தில் மார்ச் இருபத்தொம்பது டு மே பதினாலு வர்றாங்க. அப்போ பெரிய வருத்தங்கள் ஏற்படலாம். இப்போ பாருங்க, காஷ்மீர் நடந்த அந்த பிரச்சனையினால இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானை கவுண்டர் வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு சைனா சப்போர்ட் பண்றாங்க. ஒரு டிபிக்கல் சுச்சுவேஷன். ஆகுனா மொபைலையும் டிவியும் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம மனது உளைச்சல் அடையுது, நாம வருத்தப்படுறோம். கொஞ்சம் வந்தால் பொருளாதார கிராஷ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் நான் ஆல்ரெடி நாலரை மாதம் முன்னால் சொன்ன வீடியோலேயே நான் போட்டிருந்தேன். இதுதான் என்னுடைய ஃபோர்காஸ்ட். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில உலகம் தடுமாறும் பொழுது நாம ஜெயிக்கலாம்னா அதுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். நன்றி அம்மலே, நன்றி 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 நன்றி. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்ல ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்க ஜாதகத்தில் நீங்க ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்க ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்க பிறந்த சென்னையிலேயோ செங்கல்பட்டுலையோ ஈரோட்லேயோ அந்த பதிமூணு நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்க ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்க பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்ற ஒரு மீனராசிக்கான பலன் மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பேர். அப்போ பன்னெண்டு கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் நாற்பது வருடங்களுக்கு மேலாக, நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், ரெண்டு இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.